சோஷியல் மீடியா பிரபலமான சரண்யா அவர்கள் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போஸ்ட் வெளியிட்டதிலிருந்து அவங்களுடைய ரசிகர்கள் பலருமே என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு தான் இருக்காங்க. அண்ட் சோஷியல் மீடியாவில் இவங்களுடைய ஃபாலோவர்ஸ் ரொம்பவுமே அதிகம் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய யதார்த்தமான பேச்சுக்கும் அவங்களுடைய ஸ்லாங்குக்குமே ஏகப்பட்ட ரசிகர்களும் இருக்காங்க. அண்ட் சில தினங்களுக்கு முன்னாடி ரொம்பவுமே உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிக்சர்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ அவங்களே அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பேனிக் அட்டாக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாளாவே உடல்நிலை சரியில்லாம இருந்திருக்காங்க. அண்ட் இப்போ ஒரு மைனர் சர்ஜரியும் முடிஞ்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா நான் ரிக்கவர் ஆக ரொம்பவுமே டைம் எடுக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாருக்குமே நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வலி அப்படிங்கிறது 2 எழுத்து, ஆனா இது வெறும் வலின்னு சொல்லி என்னால முடிக்க முடியல. ஒரு மாசத்துல நான் வாயை திறந்து பேசினதை பார்த்தா ஒரு 10 வார்த்தை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இருட்டு அப்படின்னாலே பிடிக்காது. ஆனா இத்தனை நாளா நான் இருட்டுல மட்டும்தான் இருந்திருக்கேன். என்னால யாரையுமே பார்த்துக்க முடியல, நிலாவை பார்த்துக்க முடியல, என்னுடைய உடம்ப என்னாலேயே பார்த்துக்க முடியல. யாருடைய உதவியும் எனக்கு எப்பயுமே தேவைப்பட்டுட்டே இருந்துச்சு. இது ரொம்பவுமே ஹார்டஸ்டான டைம். என்னோட எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். யார்கிட்டையும் சண்டை போட்டா கூட உடனே பேசுற எனக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்தது ரொம்பவுமே ஷாக்கிங்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே மனமுடைஞ்சு பேசியிருக்காங்க சரண்யா அவர்கள். அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே சீக்கிரமாவே சரியாகி நீங்க மறுபடியும் பழைய மாதிரி நிறைய வீடியோஸ் போடணும் அப்படின்னு நிறைய பேர் அவங்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளையும் சொல்லிட்டு இருக்காங்க.